அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம், ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம், இந்த ரெண்டு புத்தகங்கள்லேருந்து ஒரு நூறு கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். இந்த நூறு கேள்விகளையும் நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து பாருங்கள். அதில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. சரியா? சரி, இன்னும் நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக வந்து இருக்குது. அதனால் படிக்கிற வேகத்தை வந்து அதிகப்படுத்துங்க, படிக்கிற நேரத்தை வந்து அதிகப்படுத்துங்க, தேவையில்லாமல் நேரத்தை செலவிடாதீங்க. ஓகேவா? சரி, நம்ம வந்து வினாக்களுக்குள்ளே வந்து போகலாம். ஓகேவா? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என கூறியவர் யார்? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என கூறியவர். இது வந்து ஒரு திருக்குறள் வந்து இருக்குது. ஸோ இதை சொன்னது யார் அப்படின்னா திருவள்ளுவர். ஓலையை திருமுகம் என்று கூறுவது என்ன? ஓலையை திருமுகம் என்று கூறுவது என்ன? இதே மாதிரி ஒரு கேள்வி வந்து நம்ம வந்து கேட்டிருப்போம். அதாவது போகிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அமங்கலம் அப்படின்னு சொல்லியிருப்போமா? அதே மாதிரி ஓலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஓலை என்ன சொல்லணும்? திருமுகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா மங்களம் அப்படிங்கிறதான் வரும். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி. நம்ம ஏற்கனவே கபிலர் சொன்ன வார்த்தையெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இந்த வார்த்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் சொன்னது அப்படின்னா ஔவையார், அவ்வை பாட்டி வந்து சொன்னாங்க. சரியா? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு. பொறாமை இல்லாதவருடைய டேஷ் சான்றோரால் ஆராயப்படும். பொறாமை இல்லாதவரோட எது சான்றோரால் ஆராயப்படும்? எது அப்படின்னா வறுமை. பொறாமை இல்லாதவங்களோட வறுமை வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்றோரால் ஆராயப்படும். சொற்பொருள் தருக. பூரியார் என்றால் என்ன? பூரியார், பூரி, சரியா? பூரியார் அப்படின்னா இழிந்தவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்ன அர்த்தம்? இழிந்தவர். உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் என திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் என திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஒரு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இதில் எது? ஸோ எது அப்படின்னா உள்ளத்தில் பொய்யில்லாமல் இருப்பவர். உள்ளத்தில் பொய்யில்லாமல் இருப்பவர். ஒருவர் தன் நெஞ்சில் எதனை ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? ஒருவர் தன் நெஞ்சில் எதனை ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும்? எதை? அழுக்காறாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும்.
சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசனின் பிசிராந்தையார் என்பது என்ன வகையான நூல்? நம்ம இதை ஏற்கனவே பார்த்துருக்கோம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசனோட பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல் என்ன நூல்? இது வந்து என்ன நூல்? ஒரு நாடக நூல். அடுத்து கூற்று, தவறான கூற்று வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. நாலடியார் பன்னிரு ஆழ்வார்களால் எழுதப்பட்ட நூல் ஆகும். நாலடியார் அப்படிங்கிறது பன்னிரு ஆழ்வார்களால் எழுதப்பட்ட நூலாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பன்னிரு ஆழ்வார்கள் எழுதுனாங்களா? கிடையாது, சமண முனிவர்கள் எழுதுனாங்க. ஸோ முதல் கூற்று தவறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். சரி. இந்நூல் நாலடி நானூறு என்று அழைக்கப்படுகிறது. சரி. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது. சரி. சரியா? அப்போ எது தவறான கூற்று அப்படின்னா ஒன்றாவது கூற்று மட்டும்தான் தவறு. அடுத்து வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு, இதில் எது சரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாக்கியம் ஒன்று, நாலடியார் நூறு வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் நூறு வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் நூறு வெண்பாக்களால் ஆனது கிடையாது. சரியா? நாலடியார் நூறு வெண்பாக்களால் ஆனது கிடையாது. அதே மாதிரி அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. இது கரெக்ட் தான். சரியா? ஸோ வாக்கியம் இரண்டு மட்டும்தான் சரி. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்கியம் இரண்டு மட்டும் சரி அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரியா? நாலடியார் பொறுத்த வரைக்கும் எத்தனை வெண்பாக்களால் ஆனது அப்படின்னா நானூறு வெண்பாக்களால் ஆனது. சரியா? நாலடி நானூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ முதல் கூற்று வந்து தவறு, இரண்டாவது கூற்று வந்து சரி. சரியா? வாக்கியம் ரெண்டு மட்டும் சரி. அடுத்ததாக பொறுத்துக. குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு, மலைபடுகடாம். சார் இதெல்லாம் சிலபஸில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. சரியா? நம்மளுக்கு வந்து யூனிட் எட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு சம்பவம் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வரும். ஸோ நம்ம வந்து இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஏன் தமிழ்லேயே கூட வந்து எதை கேட்பான் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், ஆ எண்பத்தஞ்சு கேள்வி வந்து ஈஸியாக கேட்டாலும் கேட்பான். இலக்கணத்தில் எப்படி வேணால் வந்து கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி அந்த இலக்கியத்தில் எப்படி வேணால் வந்து கேள்வி கேட்கலாம். ஸோ நம்ம அதுக்கு வந்து ரெடியாக வந்துருக்கணும். குறிஞ்சிப்பாட்டு யார் எழுதுனா? கபிலர் வந்து எழுதினார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். நெடுநல்வாடை பொறுத்த வரைக்கும் நக்கீரர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். மூன்று ஒன்று இரண்டு நாலு அப்படிங்கிறது தான் சரியான விடை. பெருங்கடல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? பெருங்கடல், இதெல்லாம் லட்டு கொஸ்டின். சரியா? இதுக்கெல்லாம் வந்து நம்ம டைமே வந்து கொடுக்கக்கூடாது, டக்குன்னு அடிச்சிடணும். பெருமை கூட்டல் கடல். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. புனை, மிதவை, வங்கம், தெப்பம். இதில் எது பொருந்தாத ஒன்று? புனை, மிதவை, வங்கம், தெப்பம். ஸோ இதில் எது பொருந்தாது அப்படின்னா வங்கம் அப்படிங்கிறது பொருந்தாது. மற்ற புனை, மிதவை, தெப்பம் அப்படிங்கிறது மூணுமே வந்து சேம் தான். ஓகேவா? இந்த வங்கம் அப்படிங்கிறது பொருந்தாது.
வங்கம் அப்படிங்கிறது கப்பலை வந்து சொல்லும். மற்றதெல்லாம் வந்து இந்த தெப்பம் சின்ன சின்னதை வந்து சொல்லும். ஓகேவா? அடுத்து பொறுத்துக. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதில் எது இயற்சொல் அப்படிங்கிறது பாருங்க. இயற்சொல் அப்படிங்கிறது கடல் அப்படிங்கிறது இயற்சொல். திரிசொல் அப்படிங்கிறது வங்கூல். திசைச்சொல் அப்படிங்கிறது கேணி. வடசொல் அப்படிங்கிறது சக்கரம். ஓகேவா? மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது சரி. எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எச்சம் என எவ என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. எங்கே அப்படின்னா நாலடியாரில் இருக்குது. டேஸ் மாதம் பிறையை கண்ட மாதிரி பொருத்தமான விடை தேர்ந்தெடுக்க. எந்த மாதம் பிறையை கண்ட மாதிரி? கார்த்திகை மாதம். அதிர அடிச்சா உதிர விளையும் என்ற சொலவடை கூறும் கருத்து கருத்து யாது? அதிர அடிச்சா உதிர விளையும். சரியா? என்ன அப்படின்னா தொடர் முயற்சி. ஓகேவா? தொடர் முயற்சி. TNPSCல என்ன சொல்கிறது, முட்டி முட்டி நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விளைச்சல் வந்து ஒரு வேலை வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வேலை வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து விளையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர் முயற்சி. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. குற்றிய லிகரம் இரண்டு இடங்களில் மட்டுமே வரும். ஆமாம், குற்றிய லிகரம் இரண்டு இடங்களில் மட்டும்தான் வந்து வரும். ஸோ முதல் கூற்று வந்து சரி. குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை. ஆமாம், குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. ஆமாம். ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது கரெக்டு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய வே ராமலிங்கனார். அடுத்து பொறுத்துக. நிலன், பைசல், அஞ்சு, இளைஞ்சி. ஸோ நிலன் அப்படிங்கிறது நிலம் அப்படின்னு சொல்லி வரணும். ஆனால் நிலம்னாலும் ஒன்று தான். ஸோ கடைசியில் உள்ள அந்த எழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மாறி வருது. ஸோ கடை போலி. பைசல் பசல் அப்படின்னு சொல்லி வரணும். ஆனால் பைசல்னு சொல்லி வருது. ஸோ முதற் போலி. அஞ்சு ஐந்துன்னு சொல்லி வரணும். மூணுமே வேற மாதிரி இருக்குது. முற்றுப்போலி. இளைஞ்சி இளஞ்சின்னு சொல்லி வரணும். இது வந்து இடைப்போலி. ஓகேவா? ஸோ நான்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் என்று பாடியவர் யார்? சிலபஸில் இருக்கார். யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். தேடு வினைமுற்று சொல் என்ன? தேடு அப்படிங்கிற சொல்லோட வினை முற்று சொல் என்ன? தேடினார். தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. தருக தா. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. ஸோ இது வந்து அகரவரிசை ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் இது. சரியான அகரவரிசை இது வந்து பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ எது வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கோமேதகம், அடுத்து மரகதம், அடுத்து மாணிக்கம், அடுத்து முத்து அப்படிங்கிறது வரும். சரியா? கோமேதகம். இதில் என்ன தப்பு பண்ணுவாங்க தெரியுமா நம்ம ஆளுங்க? டக்குன்னு வந்து மரகதம், முத்து, மாணிக்கம், கோமேதகம் அடிச்சிருவாங்க. சரியா? என்னென்னா பார்க்க மாட்டாங்க, கரெக்டாக வந்து பார்க்க மாட்டாங்க, பார்க்காம அடிச்சிருவாங்க. ஐயோ வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அச்சோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. கோமேதகம் தான் ஃபஸ்ட்டு வந்து வரணும், காணாவரிசை தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மானாவரிசை வந்து வரணும். சரியா? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று யார் யாரை பாராட்டினார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து காயிதே மில்லத் பற்றி பாராட்டியிருப்பார். முதலாகு பெயர் என்று அழைக்கப்படுவது என்ன? முதலாகு பெயர், பொருளாகு பெயரைத்தான் முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் சூடினால் என்பது என்ன வகை பெயர்? டிசம்பர் சூடினால், டிசம்பர் காலம், ஸோ காலவாகு பெயர். பழமையான மொழிகளில் ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று கூறியவர் யார்? இது வந்து ஒருத்தர் சொல்லியிருப்பார், காயிதே மில்லத். அடுத்த பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் தமிழக அரசவை கவிஞராக இருந்துள்ளார். ஸோ கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா தான். அதே மாதிரி இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். சரியா? So option one and two சரி, ஒன் அண்ட் டூ சரி. அடுத்து கூற்று, சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? தமிழக அரசால் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தோற்றுவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தோற்றுவிக்கப்பட்டது, கரெக்ட் தான். இப்பல்கலைக்கழகத்தில் ஐந்து புலங்களும் இருபது துறைகளும் உள்ளன. தவறு. இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை இப்பல்கலைக்கழகம் வழங்குகிறது. சரி. ஒன் அண்ட் த்ரீ இதுதான் வந்து சரி. ரெண்டாவது கூற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறு. ஸோ ஏன் ரெண்டாவது இது வந்து தவறு அப்படின்னா ஐந்து புலங்கள் இருக்குது, இது கரெக்டு தான். இருபத்தி ஐந்து துறைகள் வந்து இருக்கும் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஐந்து துறைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் மேலேருந்து பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாடு அப்படிங்கிற ஷேப்பில் வந்து இது வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? பூம்புகார் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. பூம்புகார் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போது? ஸோ எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகார் அப்படிங்கிற இந்த சிற்ப கலைக்கூடம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஏழு மாடங்கள் இருக்குது. அதே மாதிரி கண்ணகியோட வரலாற்றை விளக்குற நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இங்கே வந்து இருக்குது. அதே மாதிரி மாதவிக்கு ஒரு நெடிய சிலை வந்து இருக்குது.
பின்வருவனவற்றுள் முதநிலை திரிந்த தொழிற்பெயர் என்ன? முதநிலை திரிந்த தொழிற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா கோல் அப்படிங்கிறது தான் முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இந்த இடி, கொதி அப்படிங்கிறதெல்லாம் முதநிலை தொழிற்பெயர். எழுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். தமிழ் சொல் தருக. மனு ஸ்கிரிப்ட்ஸ். மனு ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா என்னது? என்னது அப்படின்னா கையெழுத்துப்படி. மக்களுக்கு கண்கள் போன்றவை என திருவள்ளுவர் கூறுவது என்ன? கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எதாவது சொல்றாரு இந்த நாளில். என் எழுத்து. கலம்காரி ஓவியங்கள் என்று அழைக்கப்படுவது எது? கலம்காரி ஓவியங்கள் என்று அழைக்கப்படுவது துணி ஓவியம். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய், பாரதிதாசன். ஒரு நாட்டின் அரண் என திருவள்ளுவர் குறிப்பிடுவன யாவை? ஒரு நாட்டின் அரண் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுறது என்ன? எல்லாமே வரும். காடு, தெளிந்த நீர், நிலம், மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் மூணுமே நாலுமே வந்து வரும். அடுத்து ஒரு மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க, அதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று வந்து பாருங்கள், பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இது கரெக்டா? கரெக்டு. கிபி மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தவறு. மூன்றைக்கு அப்புறம் என்ன வரும்? நாலு வந்து வரும். இவர் வந்து நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? அடுத்து இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். கரெக்டு. ஸோ ரெண்டாவது கூற்று மட்டும் என்ன அப்படின்னா தவறு. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி. முற்காலத்தில் அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்க இடம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? அணிகலன்களும் பொற்காசுகளும் அக்கச்சாலை. அடுத்து கூற்று, காயிதே மில்லத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். கரெக்டா? கரெக்டு. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். கரெக்டு. ஒன் அண்ட் டூ சரி. காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லின் பொருள் என்ன? காயிதே மில்லத் அப்படிங்கிற அரபு சொல்லோட பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் அவர்களின் இயற்பெயர் என்ன? காயிதே மில்லத் அப்படிங்கிற பாடம் செவன்த்தில் மட்டும்தான் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் ஏ டு இசட் அதை வந்து படிச்சு வச்சுக்கணும். காயிதே மில்லத் அவரோட இயற்பெயர் என்ன? முகமது இஸ்மாயில். அடுத்து கூற்று, பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. கன்னிமாரா நூலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டதா? ஆமாம், தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் மைய நூலகம். கரெக்டு. இந்நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் மறைமலையடிகள் நூலகமும் செயல்படுகிறது. கரெக்டு. ஒன் டூ த்ரீ மூன்றுமே சரி அப்படிங்கிறது தான் கரெக்டு.
உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போது? உவேசா நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடுக்க ஒரு மூணு கூற்று வந்து இருக்குது. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். கரெக்டாக இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இவரோட ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்லி தெரியும், மகா மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவரோட இயற்பெயர் வேங்கடரத்னம் அப்படிங்கிறது கரெக்டு. குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். ஆமாம், நம்ம நேற்றே வந்து பார்த்தோம். ஆறாம் வகுப்பு பழைய தமிழ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. குறிஞ்சிப்பாட்டில் தொண்ணூற்றி ஒம்பது பூக்களோட பெயர்கள் வந்து இருந்திருக்கும். அதில் மூணு பூக்களோட பெயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடச்சிருக்காது அப்படிங்கிறத நான் கூட சொல்லியிருப்பேன். அடுத்து உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கம் தலைவர் கிடையாது, தலைவர்லாம் கிடையாது. ஓகேவா, ஒன் அண்ட் டூ மட்டும்தான் வந்து என்ன அப்படின்னா சரி. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் எவ்வாறு காணப்பட்டது? மதுரை எப்படி இருந்துச்சு? மருதையா, மதுரையா, கூடலா, மருதூரா? ஸோ என்ன ஆன்சர் அப்படின்னா மதுரை அப்படிங்கிறதான். சரியா, மதுரை அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. கலங்காது எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. கலங்காது, கலங்காது அப்படின்னா எதிர்மறை வினையச்சம். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா என்ன? என்றும் இடும்பை தருவது எது? திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறள் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டவர் ஞானப்பிரகாசர். ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டில் வந்து அச்சிட்டிருப்பார். இது நம்ம பார்த்துக்கோம். புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. இகழ்ந்தனர் வேர்ச்சொல் என்ன? இகழ். சரியான மரபு தொடர். ஆகாய தாமரை அப்படின்னா என்ன? ஆகாய தாமரை. ஆகாய தாமரை இருக்கா? ஆகாயத்தில் தாமரை இருக்குமா? இல்லை. ஸோ இது என்ன அப்படின்னா இல்லாத ஒன்று அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து வாக்கியம் ஒன்று. அக்காலத்தில் மதுரையானது மருத மரங்கள் அடர்ந்த பகுதியாக இருந்தமையால் மருதை என அழைக்கப்பட்டது. இந்த கூற்று சரியா? கரெக்டு. கல்வெட்டில் மதுரைக்கு மதுரை எனும் பெயர் காணப்படுகிறது. கரெக்டு. ஒன் அண்ட் டூ சரி. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. குறள் வெண்பாக்களால் அமைந்த நூல் திருக்குறள். கரெக்டு. திரு எனும் அடமொழியை பெற்று திருக்குறள் என வழங்கப்படுகிறது. கரெக்டு. திருக்குறள் நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகிறது. Correct. So one two three மூணுமே சரி. மலையை குறிக்கும் வடசொல் எது? மலையை குறிக்கும் வடசொல் திருவண்ணாமலை. என்ன சொல்லுவோம்? அதை சுற்றி வர்றத கிரிவலம் அப்படின்னு சொல்லுவோமா? கிரின்னா என்னது? மலை அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
அடுத்து கவியரசு கண்ணதாசன் சிறுஉடல்பட்டி எனும் சிற்றூரில் பிறந்தவர். இது கரெக்டா? கரெக்டு தான். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கரெக்டா? கரெக்டு. தமிழக அரசின் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். கரெக்டு. கமகப்பிரியா என்பது இவருடைய புனைப்பெயர். கரெக்டு. ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் கரெக்ட். அடுத்து பொறுத்துக. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல் என்னென்னு பார்க்கலாமா? பெயர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் வேலன் அப்படிங்கிறது தான் பெயர்ச்சொல். வினைச்சொல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்தான் அப்படிங்கிறது வினைச்சொல். இடைச்சொல் பொறுத்த வரைக்கும் ஐந்தும் ஆறும் அந்த உம் வந்து வருது இல்லையா, அது இடைச்சொல். ஓகேவா? ஸோ சாரி, வினைச்சொலுக்கு ஒன்று, இங்கே ரெண்டு. அடுத்து உரிச்சொலுக்கு வந்து மாவீரன். நான்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. திரிகடுகத்தின் ஆசிரியர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? திரிகடுகத்தோட ஆசிரியர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னா திருநெல்வேலி அப்படிங்கிற மாவட்டத்தைச் சேர்ந்தவர். முதுமொழி காஞ்சியை இயற்றியவர் யார்? முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர் யார்? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். இதெல்லாம் வந்து லட்டு. உவேசா. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும் உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும் என்று பாடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். காதலில் சிறந்தென்று என்ன வரும்? காதலில் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல். அடுத்து வாக்கியம் ஒன்று. முதுமொழி காஞ்சி அறவுரைக்கோவை எனவும் வழங்கப்படுகிறது. கரெக்டு. முதுமொழி காஞ்சி நூறு பாடல்களால் ஆனது. கரெக்டு. ஒன் அண்ட் டூ சரி. கீழ்கண்டவற்றில் காரண பொதுப்பெயர் எது? காரண பொதுப்பெயர் காடு, மலை, பறவை, மாடு. இதில் வந்து காரண பொதுப்பெயர் கேட்குறாங்க. காரண பொதுப்பெயர் அப்படின்னா இங்கே பறவை அப்படிங்கிறதா வரும். காடு, மலை, மாடு மூணுமே வந்து இடுகுறி பெயரில் வந்து வரும். சரியா? இப்போ காரண பறக்கிறனால பறவை, ஆனால் பறவை எல்லாத்தையும் பொதுவாக சொல்கிறனால காரண பொதுப்பெயர். மதுரை எனும் சொல்லின் பொருள் என்ன? மதுரை அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்படின்னா மதுரம்னாலே இனிமைன்னு தான் அர்த்தம். மதுரைனாலும் இனிமை தான் அர்த்தம். சரியா? மதுரம்னாலும் இனிமை, மதுரைனாலும் இனிமை. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. ஸோ சாணா வரிசையை வந்து கொடுத்துருக்காங்க. சாச்சா சிச்சி அந்த வரிசையை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எது அப்படின்னா லாஸ்ட்டு சிறுகதை, சூடாமணி, சேய்மை, சோளம் அப்படிங்கிறதான். நாலடியாரை தொகுத்தவர் யார்? நாலடியாரை எழுதுனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமண முனிவர்கள் எழுதுனாங்க. ஆனால் அதை தொகுத்து எழுதுனது யார் அப்படின்னா பதுமனார். தொகுத்து எழுதுன தொகுத்தவர் பதுமனார்.
வாழை வாழை வாழை, இது ப்ரீவியஸ் கொஸ்டின், ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த வாழை வந்துச்சு அப்படின்னா அது வந்து இளம் பெண். ஓகேவா? அது மாதிரி இந்த வாழை வந்துச்சு அப்படின்னா மர வகை, வாழைப்பழம் சாப்பிட்றோம் இல்லையா, மர வகை. இந்த வாழை வந்துச்சு அப்படின்னா வாழை மீன். சரியா? ஸோ மீன் வகை, இளம்பெண், மர வகை, மீன் வகை அப்படிங்கிறது ஆப்ஷன் பி. படுவிடம் இலக்கண குறிப்பு தருக. படுவிடம் எக்ஸாமில் எப்போ கேட்டாலும் சொல்லணும். படுவிடம் வினைத்தொகை. ஏன் வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கொஸ்டின் அப்படியே உங்களுக்கு மைண்டில் பதிஞ்சிரும், டக்குன்னு வந்து அடிச்சிருவீங்க. அடுத்து வர்றப்ப எக்ஸாமில் வந்து கேட்குறப்ப டக்குன்னு அடிச்சிருவீங்க. சரியா? எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. அடி இரு அரி இனிது. இதில் அடி இரு அரி மூணுமே வேர்ச்சொல். இனிது அப்படிங்கிறது தான் வந்து வேர்ச்சொல் கிடையாது. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் இன்பத் தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம் என்ற வரிகள் பாரதிதாசன் கவிதையில் எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளது? எங்கள் தமிழ். களம்பகம் பிரித்தெழுதுக. களம் கூட்டல் பகம். அடுத்து பொறுத்துக. உறையூர். உறையூர் எதுக்கு பெயர் பெற்றது? உறையூர் பொறுத்த வரைக்கும் கண்டாங்கி சேலை. மதுரை, மதுரை சுங்குடி சேலை. காஞ்சி, காஞ்சினாலே பட்டு தான். சென்னிமலை போர்வை. ஸோ ஒன்று நான்கு இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் கரெக்டு. குளிரில் வாடிய மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் யார்? குளிரில் வாடிய மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் பேகன். பொருத்தமான இளமை மரபு. மான் என்ன பண்ணும்? சாரி, மான் என்ன பண்ணும் இல்லை, மானோட அந்த இளமை பேர் என்ன? மான் குட்டியா, மான் குருளையா, மான் பிள்ளையா, மான் கன்றா? பா பாடல் சினிமா பாடல் கூட இருக்குது, மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்மளால் மான் குட்டி அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா தப்பு. மான் கன்று அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். சரியா? மான் கன்று. அப்பம், அப்பம் என்ன பண்ணணும்? அப்பம் தின். சொற்பொருள் தருக. முட்டு. முட்டுனா என்ன? முட்டு என்றால் குவியல். வானம் பார்த்த பூமி என்று அழைக்கப்படுவது என்ன? வானம் பார்த்த பூமி என்று அழைக்கப்படுவது புன்சை. விழி வேற்றுமை என அழைக்கப்படுவது எது? எட்டாவது வேற்றுமையை தான் விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பொறுத்துக. முரைசு, மைஞ்சு, அஞ்சு, அரண். ஸோ முரைசு, முரசுன்னு தான் வரணும், முரைசுன்னு இருக்குது, இடையில வந்து தப்பாக இருக்குது. ஸோ இடைப்போலி. மைஞ்சு மஞ்சுன்னு வரணும், முதல்ல தப்பாக இருக்குது. ஸோ முதற்போலி. அஞ்சு இது நம்மளுக்கு தெரியும், முற்றுப்போலி. அரண், அரண் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டில் அறம்னு வரணும், கடைப்போலி. ஸோ ரெண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றில் தமிழ்ச்சொல் அல்லாததை தேர்ந்தெடுக்க. தமிழ்ச்சொல் அல்லாதது இருதயம், தொடக்கம், இறைவன், விழிப்பு.
ஸோ தமிழ் சொல் அல்லாது என்னடா இது எல்லாமே சேமாக இருக்கே அப்படின்னு தோணும். இதில் வந்து தமிழ் சொல் அல்லாத அப்படின்னா இருதயம் தான். இருதயம்னா நம்மளுக்கு நெஞ்சகம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இருதயம்ங்கிறது நம்மளுக்கு தமிழ் சொல் இல்லை. சரியான அகர வரிசை தானா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டு அப்படின்னா தயிர், திண்ணை, தை, தோணி அப்படிங்கிறது தான். கசடரை பிரித்தெழுதுக. கசடு கூட்டல் அற. என்னே இந்த ஓவியத்தின் அழகு என்பது எவ்வகை தொடர்? ஆச்சரியம் வந்துட்டாலே அது வந்து என்னவாக இருக்கும்? ஒரு உணர்ச்சி தொடராக தான் இருக்கும். நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும் என்பது என்ன வகையான தொடர்? நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும், இது நார்மலாக சொல்கிறது. இது வந்து ஒரு செய்தி தொடர். பழுத்த இலக்கண குறிப்பு தருக. பெயரச்சம். வாக்கியம் ஒன்று, செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல்லே வினைமுற்று. சரியா? கரெக்டு. வினைமுற்று மூன்று காலங்களில் ஒன்றனை உணர்த்தும். கரெக்டு. ஸோ வாக்கியம் ஒன் அண்ட் டூ சரி. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திடையாம் பெற்ற பேறு என்ற வரிகள் யாருடையது? பாரதிதாசன். சொற்பொருள் தருக. நனி என்றால் என்ன? நனி மிகுதி. தேயும் வெண்டையிர் மத்தொளி துள்ளவும் ஆய வெள்வளை வாய்விட்ட டட்டவும் என்ற பாடல் வரிகளில் பயின்று வந்துள்ள அணி என்ன? இயல்பு நவிற்சி அணி. சொற்பொருள் தருக. புரவி. புரவி என்றால் என்ன? குதிரை. எழுவாய் வேற்றுமைக்குரிய உறுப்பு எது? எழுவாய் வேற்றுமை அப்படின்னா முதல் வேற்றுமை. சரியா? முதல் வேற்றுமைக்கு உறுப்பு இருக்கா? முதல் வேற்றுமைக்கு லாஸ்ட் வரைக்கும் வேற்றுமைக்கு உறுப்பு கிடையாது. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவானது இனி ஏழு எழும் பிறவிகளுக்கு எதனை தரும் என திருவள்ளுவர் கூறுகிறார். எதனை தரும்? நம்ம என்ன நினைப்போம்? இன்பம் தரும் நினைப்போம். பாதுகாப்பு தரும். தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சி கபிலர். கரெக்டு. முல்லை ஓதலாந்தையார். முல்லைக்கு வந்து காடு, காடு சார்ந்த இடம், காட்டில் பேய் இருக்கும். ஸோ பேனா தான் வரணும். பட் ஓதலாந்தையார் கொடுத்தா தப்பு. மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார். கரெக்டு. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் தவறான இணை. செல்வச்செவிலி இலக்கண குறிப்பு தருக.
இது நேரம் நிறைய டைம் பார்த்துட்டுருக்கோம். உருவகம். கல் எனும் வேர்ச்சொல் பதம் அறிக. கல் கற்றல். சரியா? கற்றல் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து கரெக்டு. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? பத்மபூஷனாலே யார் வருவாங்களா? மத்திய அரசு தான் வந்து வழங்குவாங்க. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நிலையே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக கொண்டுள்ள அரசு எது? இது எழுதுனது பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது எந்த மாநிலத்திற்கு தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னா புதுவை அரசுக்கு. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின்னால் வல்லினம் என்ன பண்ணணும்? மிகும். இயல்பானது வேர்ச்சொல் தருக. இயல்பு. ஓகேவா? சரி, இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே என்ன என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நூறு கேள்வி வந்து பார்த்துருக்கோம். கொஞ்சம் வேகமாக போன மாதிரி வந்து இருந்திருக்கும். சரியா? ஸோ நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த எக்ஸாமை இந்த இதை பார்க்குறதுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா சூப்பர். கண்டிப்பாக நான் வந்து மைனர் மிஸ்டேக்லாம் வந்து கண்டிப்பாக வந்து விடுவீங்க. தொண்ணூறுக்கு மேலே நீங்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டனால நீங்கள் ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? இது அதே மாதிரி என்னடா வீடியோவில் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது நம்மளுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகுது அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. ஒரு விஷயத்தை நம்ம வந்து திரும்ப திரும்ப கேட்குறப்ப பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா மைண்டில் போய் நல்லா வந்து உட்காரும். சரியா? நம்ம டெய்லி தமிழை வந்து நம்ம வந்து பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மைண்டில் போய் நல்லா வந்து ஸ்டோர் ஆயிரும். நீங்கள் கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், குரூப் ஃபோர் எக்ஸாமில் போயிட்டு நீங்கள் எக்ஸாம் அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்குறப்ப ஓரளவுக்கு வந்து ஓகே நம்ம வந்து ஏற்கனவே நல்லா படிச்சு தாண்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். சரியா? ரைட். அடுத்து இது ஒரு இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.